அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம், இலக்கம் இருபத்தி ரெண்டு. தலைப்பு தீதும் நன்றும். மற்றவர் மேல் அன்பு காட்டுபவர்கள் நல்லவர்கள். மற்றவர்கள் மேல் அன்பு காட்டுபவர்கள் நல்லவர்கள். மனிதரிலும் பிற உயிர்களிலும் கருணையாக இருப்பவர்கள் மிக நல்லவர்கள். மனிதரிலும் பிற உயிர்களிலும் கருணையாக இருப்பவர்கள் மிக நல்லவர்கள். கஷ்டப்பட்டவர்கள் நம்மிடம் வந்து உணவு கேட்கும்போது கஷ்டப்பட்டவர்கள் நம்மிடம் வந்து உணவு கேட்கும்போது எம்மிடம் அது இருந்தும் அது இல்லை என்று சொல்வோமாயின் நாம் தீயவர்களே. எம்மிடம் அது இருந்தும் அது இல்லை என்று சொல்வோமாயின் நாம் தீயவர்களே. மற்றவர்கள் உதவி செய்து அக்கறையுடன் வாழ்பவர்கள் நல்லவர்கள். மற்றவர்கள் உதவி செய்து அக்கறையுடன் வாழ்பவர்கள் நல்லவர்கள். நல்லவர்களுக்கே கடவுள் உதவி செய்கின்றார். நல்லவர்களுக்கே கடவுள் உதவி செய்கின்றார். நல்லவருக்கு உலகம் முழுவதும் நண்பர், பகைவர் என்று இருக்க மாட்டார் என்று கூறுகின்றார்கள். நல்லவருக்கு உலகம் முழுவதும் நண்பர், பகைவர் என்று இருக்க மாட்டார் என்று கூறுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.